Thiruvarur மாவட்டம் திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தில் ராகு கேது பெயர்ச்சி விழா மாலை 4:20 மணிக்கு நடைபெறுகிறது. இதையொட்டி ஏராளமான பக்தர்கள் அங்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வெங்கடேஷ் இணைகிறார். வெங்கடேஷ், விவரங்கள்.
தென் காளகஸ்தி என அழைக்கப்படும் திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தில் இன்று மாலை 4:20 மணிக்கு ராகு கேது பயிற்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது மகா சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடந்துட்டு இருக்கு. இந்த பூஜையில பெருந்திரளான பக்தர்கள் வந்து இப்ப அந்த அபிஷேக ஆராதனையை பார்த்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி என்பது ராகுவும் கேதுவும் ஏக சரீரமாக ஒரே ஆலயத்துல இந்த திருவாரூர் மாவட்டம் இந்த ராகு கேது பயிற்சி இந்த கோயிலில் மட்டும்தான் சிறப்பு இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு மாலை 4:20க்கு வந்து ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்கிறார்கள். இதனை முன்னிட்டு வந்து சிறப்பு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளாக ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகள் வந்து பரிகாரம் நேரில் செஞ்சுக்கலாம்னு ஆலயம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த பூஜைக்காக சிறப்பு பேருந்துகள் மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த சிறப்பு பேருந்துகள் வசதியும் அந்த ராகு கேது பயிற்சிக்கு வந்து சிறப்பு ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சுமார் 100க்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வந்து தற்போது நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள்.
வெங்கடேஷ், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.